இன்று துறைமுகம் சார்பாக திரு ராஜேஷ் அவர்களும் முகேஷ் அவர்களும் லோகநாதன், விநாயகமூர்த்தி, சிராஜுதீன், அருண், ஜெயக்குமார், வேலு, விமல் மற்றும் துறைமுக தொகுதி மகளிர் அணி சார்பாக இன்று 14 பேருக்கு ஆட்டோ வழங்கப்பட இருக்கிறது. அந்த 14.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எம்ஜிஆரை பார்த்த மாதிரி இருக்குங்க. எம்ஜிஆர் பண்ண விஷயங்கள் அப்படியே ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருக்குது. அவர் பண்ண ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ரொட்டி முட்டைப்பால் திட்டமாக இருக்கட்டும், இப்போ இலவச ஆட்டோ வழங்குற திட்டமாக இருக்கட்டும், இந்த இலவச வீடு கட்டி கொடுக்குற திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர்கள், அதாவது இப்போ ஆண்டுட்டு இருக்கவங்கலாம் இதெல்லாம் பண்ணவே இல்லையே, இது எம்ஜிஆர் பண்ணாரு, அதுக்கப்புறம் தலைவர் விஜய் அவர்கள் பண்ணுறாருன்ற நியூஸ் ஏன் வர காரணம்? ரீசன் என்ன, வேறு யாருமே அதை பண்ணலை, விஜய் அவர்கள் பண்ணுறாரு. அதாவது துறைமுகம் தொகுதி, அதாவது வடசென்னையில் துறைமுகம் தொகுதியில் ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னா தான் வந்திருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நடுவில் நடந்த பல விஷயங்கள் நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ என் பார்வைக்கு வந்ததும் எனக்கு வந்த அனுபவமும் இந்த நேரத்தில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பல வருஷமாக பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் உழைப்பாளிகள் தினம், லேபர் டே. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற 234 தொகுதியிலும் இருக்கிற ஆட்டோ டிரைவர்ஸ், அதாவது அவங்க தலைவர் ஃபேனாக இருக்கலாம், இல்லை அஜித் ஃபேனாக இருக்கலாம், ரஜினி சார் ஃபேனாக இருக்கலாம், யார் ஃபேனாக வேணா இருக்கலாம், ஆட்டோ ஓட்டுறாங்களா அவங்கள கூப்பிடுங்க நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிற தலைவர் யார் தெரியுமா? நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்கள். அது சொல்ல ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பர்சனலாக அனுபவம் இருக்குது. நாங்கள் இவ்வளோ நாளாக மக்கள் இயக்கத்தில் பயணிச்சுட்டு இருக்கோம், ரசிகர் மன்றமாக இருக்கும்போதில் இருக்கோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அதாவது உங்கள் தொகுதியில் இருக்கிற 10 ஆட்டோ டிரைவர்ஸ், அதாவது இந்த மாதிரி 234 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸை சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அப்போல்லாம் இது என்ன விஷயம் எப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயம் வரும்போது எனக்கு விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சு. அதாவது முன்காலங்களில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிச்சா ஓட்டுறவங்களெல்லாம் மீட் பண்ணி பார்ப்பார். எப்பயாச்சும் ஷூட்டிங் கேப்பில் ஷூட்டிங் முடிச்சாலாம் பார்த்தீங்கன்னா ரிச்சா ஓட்டுறவங்கள உட்காந்து பேசுறது, அவங்களோட குறைகள் கேட்கறதெல்லாம் இருந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களெல்லாம் யாரும் கண்டுக்கிறது கூட கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரிஸில் இப்பவும் பல இடத்துல ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க, ரிச்சா ஓட்டுறவங்க இருக்காங்க, இந்த ட்ரை சைக்கிள் ஓட்டுறவங்க இருக்காங்க. இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி, செலெக்ஷன் கிடையாதுங்க, உண்மையிலே யார் ஓட்டுறாங்க. இப்போ நான் ஒரு ஆட்டோ டிரைவரோட லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னா தலைமையில அதை செக் பண்ணுவாங்க, அவங்க ஆட்டோ தான் ஓட்டுறாங்களா, அவங்களுக்கு பேட்ச் இருக்கா, அந்த ஆட்டோ ஓட்டுற இது இருக்கா, எல்லாமே அவங்க ஃபோட்டோ, வண்டி நம்பர், வண்டியோட புக்கு, இல்லை ரெண்டுக்கு ஓட்டுறதா அதோட காப்பி, இது எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி தான் அந்த ஆட்டோ டிரைவர்ஸை மீட் பண்ணுவாங்க. இது இன்னும் பல மீடியாவில் இது வரல. பல வருஷமாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி அதுமா ஆட்டோ டிரைவர்ஸை மீட் பண்ணுவாங்க. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா அவங்களோட ஃபேமிலியை கூப்பிடுவாங்க. ஆட்டோ டிரைவர் மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து மத்தியானம் பிரியாணி கொடுத்து காலைல கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேரை பார்ப்பார்.
ஆஃப்டர் லஞ்சுக்கு அதே மாதிரி 300-400 பேரை பார்ப்பார். ஸோ இது எல்லா வருஷமும் நடந்துட்டு இருந்தது. ஸோ தலைவருக்கு எப்போவுமே ஆட்டோ டிரைவர்ஸ் மேலே ஒரு தனி பாசமே இருக்குது. முன்ன அதாவது சொன்ன மாதிரி தான் இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, இது என்ன எம்ஜிஆர் பண்ண விஷயங்கள்லாம் விஜய் அவர்கள் பண்ணுறாரு, எம்ஜிஆர் பண்ண விஷயங்கள்லாம் மக்களுக்கு தேவையான விஷயங்கள், மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரும் ஆட்சியில் இப்போ இருக்கிற முதலமைச்சராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், இந்த மாதிரி எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் எதுவும் பெருசாக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும் போதுலேருந்து, அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நற்பணி மன்றமாக இருக்கும் போதுலேருந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஒவ்வொரு திட்டம் எந்தெந்த திட்டங்கள்லாம் மக்களுக்கு யூஸாக இருக்குன்னு சொல்லி அதை அனலைஸ் பண்ணி எங்கள் பொதுச் செயலாளர் வழியாக நிறைய திட்டங்கள், அதாவது ரொட்டி முட்டை பால் திட்டமாக இருக்கட்டும், இலவச வீடு வழங்கும் திட்டமாக இருக்கட்டும், இப்போ கல்வித்தொகை கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முன்காலத்தில் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தது தான். அதாவது எம்ஜிஆர் காலத்தில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் யாருமே பண்ணுறதில்ல. விஜய் அவர்கள் பண்ணும்போது எல்லாருக்குமே இரிட்டேஷனாக இருக்குது, என்னடா இந்த மனிதர் எம்ஜிஆர் அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கேன்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்கன்னு சொல்லி இப்போ இருக்கிற கருத்து கணிப்பு நீங்கள் எடுத்தாலே தெரியும், அதிகபட்ச இடத்துல தமிழக வெற்றி கழகம் தான் வரும்னு சொல்கிறாங்க. அது ரீசன் அவர் இவ்வளோ வருஷமாக பண்ண உழைப்பு. எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க அவர் சினிமாவில் நடிக்கிறாரு, வசனம் பேசுகிறாரு மட்டும், அது மட்டும் கிடையாதுங்க. அவர் கிடைக்கிற பிரேக் டைமில் ரசிகர்களை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்டோ தொழிலாளர்களை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இலவச திருமணம் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை ஒவ்வொரு பிரேக் டைமில் அவர் பண்ணி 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 தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் திறந்திருக்காரு, அதான் அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடியும் செம்ம இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா துறைமுகம் தொகுதியில் ஒரு பிரம்மாண்டமான விஷயம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 14 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ வழங்கியிருக்காங்க. அதனால தான் சொன்னேன், இதனால இந்த குடும்பங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு அருமையான விஷயம். அதாவது இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த தையல் மிஷின் வழங்குவாங்க. ரீசன் என்ன, அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணிக்கு ஒரு தொழிலாக இருக்கும், அதனால அவங்க குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு போகும். அயன் பாக்ஸ் கொடுப்பாங்க, அதனால பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இப்போ மட்டும் கொடுக்கலங்க. எனக்கு தெரிஞ்சு பல வருஷமாக பார்த்தீங்கன்னா டி நகர் சைட்லாம் போனீங்கன்னா நிறைய ஆட்டோஸ் தலைவரோட பேரில் இருக்கும். நான் ஒரு நாள் ட்ராவல் பண்ணும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா தலைவரோட ஃபோட்டோ இருந்தது. நான் கேட்டேன், நீங்கள் தளபதியோட ஃபேனான்னு கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம், தளபதி ஃபேன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்களா இந்த ஆட்டோவே அவர் கொடுத்தது தான் அப்படின்னாங்க. வியப்பாக இருந்தது. அதெல்லாம் வெளியே வரவும் இல்லை, நியூஸும் வரவும் இல்லை. அவர் அப்புறம் அவர் மொபைலில் ஃபோட்டோ காட்டினார். அவர் ஃபேமிலியோட வண்டியோட சாவி விஜய் அண்ணன் கையிலேருந்து வாங்குறாரு. நான் சொன்னேன், என் ஃபோட்டோலாம் எங்கே இன்னும் வெளியே எதுவும் வரல. இல்லை, அவர் யார்கிட்டையும் சொல்ல வேணான்னாரு. நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கள், கரெக்டாக இந்த ஆட்டோ ஓடணும், உங்கள் மேலே இனிமேல் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் நான் ஆட்டோ வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் பேர்லேயே அந்த புக்கு பேப்பர்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல இடத்துல நடந்துட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளர் அவர் வந்து அந்த ஆட்டோ சாவியை அந்தந்த தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 14 ஆட்டோ. அது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைம் பண்ணல, அவங்க அவங்களோட மெசேஜ்லேயே கிளியராக சொல்லியிருக்காங்க. தலைமையிலேருந்து வந்த மெசேஜில் என்ன இருக்குன்னா 35,000 ரூபா கட்டி, அதாவது அங்கே இருக்கிற ராஜேஷ்னு ஒருத்தர் இருக்கார் துறைமுகத்தில், அவரோட தலைமையில் தான் இந்த ஈவெண்ட்டே நடந்திருக்கு. அங்கே இருக்கிற மகளிர் அணி, அங்கே இருக்கிற நிர்வாகிகள், அந்த துறைமுகம் தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பேமெண்ட்டை ஷேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோக்கு 35,000 அந்த மாதிரி 14 ஆட்டோக்கு முன்பணம் கட்டி அந்த ஆட்டோ எடுத்து கொடுத்துருக்காங்க. இனிமே வருங்காலங்களில் அதோட டியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சு அதுலேருந்து வர பணத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டியூ கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது யாருங்க இந்த காலத்தில் பண்ணுவா?
ஃபுல் பேமெண்ட் கொடுத்து கூட ஆட்டோ வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஸ்டார்டிங் பேமெண்ட், இனிஷியல் பேமெண்ட் கட்ட முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? 35,000 ரூபான்றது ஒரு சாதாரண பணமே கிடையாதுங்க. அந்த அமௌண்ட்டை கட்டி அந்த தொழிலாளிக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்குறதுன்றது ஒரு கோடி புண்ணியம் கிடைக்கும். கிட்டத்தட்ட 14 குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோ வழங்கியிருக்காங்க. அவங்கெல்லாம் செம ஹாப்பி. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் ஒரு 2000 ரூபா கிடைக்கிறதே பெரிய விஷயம், அதில் நாங்கள் சொந்த ஆட்டோலாம் வாங்கணுன்றது எங்களோட கனவு. ஸோ சடனாக தமிழக வெற்றி கழகத்துலேருந்து நிர்வாகிங்க வந்தாங்க, நீங்கள் குடிக்கக்கூடாது, கரெக்டாக குடும்பத்தை பார்த்துக்கணும், உங்கள் பிள்ளைகளை பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களை வார்ன் பண்ணாங்க. எனக்கு ஆட்டோ இருந்தால் நான் அதை ஓட்டி சம்பாதிச்சு என் குடும்பத்தை பார்த்துப்பேங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இமீடியட்டாக எங்களோட அட்ரஸ்ஸு ப்ரூஃப் எல்லாத்தையும் வாங்கிட்டு போனாங்க. தளபதி விஜய் சார் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. இமீடியட்டாக 14 ஆட்டோ லைனாக நிற்க வச்சாங்க. 14மே புது ஆட்டோஸு. ஸோ அதை வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு மனசு பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சொந்தக்காரங்களே நமக்கு உதவி பண்ணுவாங்களான்ற ஒரு கொஸ்டின் மார்க்குன்னு சொல்லலாம். அவங்களாம் நம்மளை பார்த்தா கூட நம்ம கஷ்டத்துலேருந்து நம்ம வீட்டு சைடு கூட வரமாட்டாங்க. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் அவங்களா முன் வந்து கஷ்டப்படுற குடும்பங்களாக பார்த்து அவங்களுக்கு ஆட்டோ வழங்கியிருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் எங்கள் பொதுச் செயலாளர் வந்து அவங்க எல்லாருக்குமே பார்த்து அந்த சாவியை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ கிடையாதுங்க, பல வருஷமாக 3 ஆட்டோ, 2 ஆட்டோ, 5 ஆட்டோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பனையூரில் வச்சு அவர் பண்ணியிருக்காரு. எல்லாம் பெரிய லெவலில் இன்னும் வெளியே வரல. வட சென்னையில் கூட சிவாண்ணா அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா புலி படம் ரிலீஸ் ஆகிற டைமில் பனையூரில் வச்சு இந்த மாதிரி தளபதி கையாலே பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களுக்கு ஆட்டோலாம் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் அங்கே பண்ணணும். ஒரு அரசியலாக வந்துட்டா மக்களுக்கு எது தேவை, அவங்கள சும்மா ஒரு 2000 ரூபா பணமோ 1000 ரூபா பணமோ கொடுத்து ஓட்டு போட சொல்கிறத விட அவங்களோட வாழ்வாதாரம், அதாவது அந்த குடும்பம் அடுத்த லெவலுக்கு போகிறது. இப்போ அந்த ஆட்டோ ஓட்டி அவங்களோட குழந்தையா ஒரு ஸ்கூலில் படிக்க வைப்பார், அடுத்த கட்டம் காலேஜ் படிக்க வைப்பார், அந்த டியூ அடைப்பார், அந்த ஆட்டோ அவருக்கு சொந்தமாகவும் இவ்வளோ அவரோட ஃபேமிலியோட வரைமுறையே மாறிடுச்சு பார்த்தீங்களா. இது யாரால? தலைவர் தளபதின்ற ஒருத்தரால். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல விஷயங்கள் மாறப்போகுது. இதெல்லாம் நான் சொல்கிறது நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள், அதாவது மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பண்ண விஷயங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ எங்கள் கையில் அதிகாரம் வந்துச்சு, 2026 எங்கள் அண்ணன் சிஎம் ஆயிட்டாருன்னா இந்த விஷயம் இன்னும் டபுள் மடங்காகும். எவ்வளோ பேரோட குடும்பங்கள் நல்ல வழிக்கு போகும் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஜஸ்ட் இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், என் கண்ணால் பார்த்த விஷயங்கள். ஸோ இந்த மே 1ஆம் தேதி அதுமா பார்த்தீங்கன்னா என்ன கூப்பிட்டு வில்லிவாக்கத்தில் இருக்கிற ஆட்டோ டிரைவர்லாம் கூப்பிட்டு வாப்பான்னு சொல்லி எனக்கு ஒரு 10 டோக்கன் கொடுப்பாங்க. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா இது இவர் தளபதி ரசிகர், இவர் அஜித் சார் ரசிகர், இவர் ரஜினி ரசிகர்லாம் பார்க்க மாட்டோம். நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா, உங்களுக்கு என்ன வருமானம் வருது, உங்கள் ஃபேமிலியோட உங்களால் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்போம். யார் தான் விஜய் சாரை பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க பார்ப்போம். எங்கள் வில்லிவாக்கம் தொகுதியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர்கிட்ட நான் ஃபோட்டோ எடுக்க வச்சிட்டேன். ஸோ எங்கள் நிர்வாகிகளே 2-3 பேர் எடுக்கல, அந்த ஆட்டோக்காரங்க 2-3 பேர் எடுத்திருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அவங்களாம் அது எதிர்பார்க்காம விஷயம். ஸோ அவங்கள பார்க்கணும். அது ரீசன் என்ன, சாதாரண மக்கள்கிட்ட பேசினாதான் அவங்களோட குறைகள் தெரியும்னு தலைவர் தளபதிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸை கொடுத்து கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அவங்க 4 வழிக்கு போவாங்க, 4 சவாரிகள் ஏறுவாங்க, அவங்கள 4 பேரோட கஷ்டங்கள் தெரியும். அதனால் அவங்கள உட்கார வச்சு அப்போவே விசாரித்தவர் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள். இப்போது யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு அது அடுத்த ஸ்டெப்பு போயிருக்கும். ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், எங்கள் தலைவர் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வருவார்.
அவர் அவ்வளோ நாள் பண்ண விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2026 ஓட்டா மாறும். ஸோ அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ இதை சொல்லி இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் போன வீடியோ கீழே மெசேஜ் பண்ணீங்க, என்ன ப்ரோ வீடியோ காணோம் வீடியோ காணோம். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஊருக்கு போயிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் ஊருக்கு போயிருந்தேன். அதனால தான் ஒரு 4-5 டேஸ் வீடியோஸ் இருந்திருக்காது. முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோஸ் கொடுக்க பார்க்குறேன். இன்னும் நிறைய தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரையே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.